வணக்கம். இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பார்க்க போகிற பாட்டு ஒரு அண்ணன் தம்பி சந்திப்பு. பல காரணங்களால் அண்ணனும் தம்பியும் பிரிஞ்சிடுறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு உருக்கமான ஒரு சந்திப்பு அது. ரெண்டு பேருக்கும் அழுக வருது, கட்டி பிடிச்சிக்கிறாங்க, கட்டி தழுவிக்கிறாங்க, மாற்றி மாற்றி எப்படி இருக்க எப்படி இருக்கேன்னு கேட்டுக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. ஒரு நீங்களே கற்பனை பண்ணிக்கலாம், ரொம்ப நாள் கழித்து பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரெண்டு பேரும் ஏகப்பட்ட விஷயங்களை பேசுகிறாங்க. அப்போது அந்த தம்பி சொல்கிறான், அண்ணா எனக்கு மூத்தவன் நீ இருக்கும்போது எனக்கு ஆட்சியை கொடுத்துட்டாங்க, அது வந்து நியாயம் இல்லை. நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஆட்சியை உனக்கு கொடுத்துட்றேன், நீயே ஆட்சி பண்ணு. அதன் மூலமாக என் மனசில் இருக்கிற உறுத்தல் போயிடும், நான் உன் கூடவே இருந்து உனக்கு சேவகம் செய்கிறேன் அப்படின்னு தம்பி சொல்கிறான். யாரா இருக்கும் நீங்களே ஊகிச்சிருப்பீங்க. பாட்டை படிப்போம். எனக்கு அவன் தந்த செல்வம் அரசு எல்லாம் நினக்கு நான் தருவன், தந்து உன் ஏவலின் எளிதின் நிற்பன், உனக்கு இது இதின் உறுதி இல்லை உத்தம, உன் பின் வந்தேன் மனக்கு நோய் துடைத்து வந்த மரபையும் விளக்கு வாழி. அண்ணங்கிட்ட சொல்றான், எனக்கு அவன் தந்த செல்வம். நீங்களே ஊகிச்சிருப்பீங்க, இது வந்து பரதன் ராமர் காட்சி. பரதன் சொல்றான் ராமர்கிட்ட, அண்ணா எனக்கு அவன், அவன்கிறது இங்க தசரதன், எனக்கு அவன் தந்த செல்வம் அரசு, தசரதன் எனக்கு தந்த செல்வம் அரசு எல்லாம் நினக்கு நான் தருவேன், உனக்கு நான் கொடுத்துடுறேன், உனக்கு நினக்கு நான் தருவன், தந்து உன் ஏவலின் எளிதின் நிற்பன். அப்படி கொடுத்துட்டு நான் வந்து அதை கொடுத்துட்டு நாளைக்கு திரும்ப கேட்பேன்னு நினைக்காத. நான் வந்து உன்னோட ஏவல், ஏவல்னா நீ என்ன சொன்னாலும் நீ ஓய் அப்படின்னு கூப்பிட்டேன்னா, ஏவல்னா கூப்பிடுறது, கூப்பிட்டா நான் வந்து நீ சொன்ன வேலையை உடனே செஞ்சு முடிப்பேன். உனக்கு இதின் உறுதி இல்லை, உனக்கு இதை விட நல்ல ஒரு விஷயமே கிடையாது, இதுதான் best best way go best way to go forward. உத்தம உத்தமனே உன் பின் வந்தேன், நான் உனக்கு அப்புறம் பிறந்தவன், உன்னோட தம்பி. என்னோட மனக்கு நோய், மனக்கு நோய்ங்கிறது மனசில் உள்ள வருத்தம். அவனுக்கு என்ன வருத்தம்னா, நாம் எதுவுமே ஆசைப்படாமல் நமக்கு இந்த பதவியை கொடுத்துட்டாங்களே, ராமர் தானே ராஜாவாக இருக்கணும், எனக்கு இந்த பதவியை கொடுத்துட்டாங்களேன்னு பரதன் ரொம்ப வாடுறான். மனக்கு நோய் துடைத்து என்னோட அந்த மனக்கவலையை தொடச்சி வந்த மரபையும் விளக்கு. நீ வந்த இந்த மரபு, இந்த சூரிய குலம்ங்கிறது ஒரு பெரிய மிகச்சிறந்த மரபு, அந்த குலத்தில் பிறந்தவன் நீ, நீ தப்பு செய்யக்கூடாது, அந்த குலத்தையும் காப்பாத்து, வாழி நீ வாழ்வாயாக அப்படின்னு சொல்கிறான். நல்லா இருக்கு இல்லையா பாட்டை?
இப்போ ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்குவோம். பரதன் ராமனை சந்திச்ச அந்த காட்சியை படித்த சில பேர் யோசிப்பாங்க, இப்படி ஒரு பாட்டு படித்ததா ஞாபகமே இல்லையே, இப்படி பரதன் ராமர்கிட்ட சொன்னதா படித்தது இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினச்சவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஷொட்டு வச்சுக்கோங்க. காரணம், இந்த பாட்டில் பரதனும் இல்லை ராமனும் இல்லை. இது யுத்த காண்டத்தில் வர்ற பாட்டு. விபீஷ்ணன் கும்பகர்ணனுக்கிட்ட பேசுகிற பாட்டு. ஆனால் சுச்சுவேஷன் ஒன்று தான். நான் வேணும்னே பரதன் ராமன்னு மாற்றி சொன்னேன். விபீஷ்ணன் ராமன்ட்டிருந்து பிரிஞ்சு வந்துட்ட அப்புறம் ரொம்ப நாள் கழித்து கும்பகர்ணனை போர்க்களத்தில் சந்திக்கிறான். அப்போ போர்க்களத்தில் கும்பகர்ணனை போய் பார்க்குறான். அப்போ வர்ற பாட்டு அது. அதில் வேணும்னே ஒரு வார்த்தையை கட் பண்ணிட்டு நான் படித்தேன். அந்த வார்த்தையை சேர்த்து படித்தா உங்களுக்கு அர்த்தம் தெளிவாக புரியும். எனக்கு அவன் தந்த செல்வத்து இலங்கையும் அரசும் எல்லாம், இங்கே இலங்கைங்கிற வார்த்தையை நான் விட்டுட்டேன் போன தடவை படித்த போது வேணும்னே. நினக்கு நான் தருவன் தந்து உன் ஏவலின் எளிதின் நிற்பன், உனக்கு உனக்கு இதின் உறுதி இல்லை உத்தம, உன் பின் வந்தேன் மனக்கு நோய் துடைத்து வந்த மரபையும் விளக்கு வாழி. அதாவது விபீஷணன் சொல்றான், அண்ணா நீ நல்லவன், நீ வந்து ராவணன் பக்கம் இருந்தாலும் அநியாயமா அழிஞ்சு போயிடுவேன், நீ எங்க பக்கம் வந்துடு. இந்த ராமன் இருக்கானே, நான் அவங்ககிட்ட வந்து சேர்ந்த உடனே என்னை வந்து இலங்கையோட அரசனா முடிசூட்டிட்டான். அப்படி ராமன் எனக்கு தந்த அரசை, எனக்கு அவன் தந்த செல்வம் இலங்கை அரசுனா ராமன் கொடுத்த செல்வமும் இலங்கையோட அரசும் இது எல்லாம் நினக்கு நான் தருவேன், நான் உனக்கு கொடுத்துட்றேன். தந்து நின் ஏவலின் தந்து உன் ஏவலின் எளிதின் நிற்பன், நீ சொன்ன விஷயத்தை செஞ்சு முடிக்கிற மாதிரி ஏவலாளா இருப்பேன். உனக்கு இதன் உறுதி இல்லை உத்தம உன்பின் வந்தேன் மனக்கு நோய் துடைத்து வந்த மரபையும் விளக்கு வாழி. இதுதான் பெஸ்ட்டு. நீ வந்து ராவணனை விட்டுட்டு வந்துரு, எனக்கு ராமன் கொடுத்த அந்த அரசாங்கத்தை நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ ராஜாவா இரு, நான் உனக்கு சேவகனா நீ சொன்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதுதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு விபீஷணன் சொல்றதா இந்த பாட்டு. சும்மா வேணும்னே குறும்புக்காக அந்த இலங்கைங்கிற வார்த்தையை விட்டுட்டு படித்து பார்த்தா இந்த பாட்டு அப்படியே பரதன் ராமன் சுச்சுவேஷனுக்கும் பொருந்து பொருந்துறதா இருக்கு. ஒரே ஒரு துயரமான விஷயம், பரதன் வந்து இப்படி கெஞ்சி கேட்டபோது ராமனும் ஒத்துக்கல, விபீஷணன் வந்து இப்படி கெஞ்சி கேட்டபோது கும்பகர்ணனும் ஒத்துக்கல. அட்லீஸ்ட் பரதன் விஷயத்திலேயாவது பதினாலு வருஷம் கழிச்சு ராமன் வந்து அந்த அரசாங்கத்தை ஏற்றுக்கிட்டான். ஆனால் கும்ப விபீஷணனுக்கு அந்த பாக்கியம் இல்லை. கும்பகர்ணன் இந்த போரோட அழிஞ்சிடுறான், ராவணனும் அழிஞ்சிடுறான். அண்ணன்கள் இல்லாமல் தம்பி அவன் தான் ஆட்சி செய்ய வேண்டியிருக்கு.